உங்களுக்கு ரெடி ஆயிரும். உங்களுக்காக ரெடி பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம், எலியார் பற்றி. டோல்கேட் சம்மந்தமாக பேசுகிறேன்.
உள்ள யாரும் வராதீங்க.
வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் படித்த இளைஞர்களுக்கு தகுதியான இணைந்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமானது
மக்களும் எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடாது. அனைவருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கி தமிழகத்தின் சிறந்த வேலைவாய்ப்பு முகாமினை எந்த நோக்கத்தோடு நாம் ஆரம்பித்தோம்?
பணி நியமன ஆணையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக அஸ்வினி, குரோமன் ஹைதராபாத். அஸ்வினி.
ம். ஏய், ஃப்ளாஷ் வருதுண்ணே, கொஞ்சம் லெஃப்ட்டில் போய்க்கோங்க.
தற்போது பணி நியமன ஆணையை பெற்றுக் கொண்டுள்ளார். தொடர்ந்து அஸ்வினி. பணி நியமன ஆணையை பெற்றுக் கொண்டிருக்கும் மக்களை உற்சாகப்படுத்தும் பொருட்டு Hindustan Group of Companies, Jhansi Rani. அதனைத் தொடர்ந்து ஹிந்துஸ்தான் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வாயிலாக பணி நியமன ஆணையை பெற்றுக் கொண்டுள்ளார்.
இந்த 50 ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று இன்றைக்கு நம்முடைய வீட்டிலே குழந்தைகள் படிக்காத குழந்தைகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா வீடுகளிலும் படித்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பட்டப்படிப்பு படித்தவர்கள் நிரம்ப இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அரசாங்கம். நம்முடைய மறைந்த முதலமைச்சர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள், இன்றைக்கு இருக்க நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களெல்லாம் நீங்கள் படிக்க வைத்த, உங்களை படிக்க வைத்தது மட்டும் போதாது என்று சொல்லி வேலை வாய்ப்பும் உங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இது போன்ற வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கம்பெனிகள் உங்களை வேலைக்கு எடுக்கிற நேரத்தில் உங்களுடைய திறன் மேம்பாடு எப்படி இருக்கிறது, உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய தகுதி எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் பார்த்துத்தான் எடுப்பார்கள். அதற்கு திறன் மேம்பாடு அது செய்யக்கூடிய அந்த பணியையும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கல்லூரிக்கு செல்லுகிற பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய், பையங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கி உங்களுடைய படிப்பு செலவுக்கு வீட்டை எதிர்பார்க்காமல் நீங்கள் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு காரியம் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இளைய சமுதாயம் இன்றைக்கு இந்தியா மிக சிறப்பாக இருப்பதற்கு காரணம் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தேசம் எது என்று சொன்னால் அது இந்தியா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு உலகத்திலே வரைபடத்திலே நமக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு மிக முக்கியம். அந்த வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் எங்களை ஏற்பாடு செய்ய சொல்லி உங்கள் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருகிற அந்த பணியை நாங்கள் செய்யவிருக்கிறோம்.